எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி பௌர்ணமி சோடசக்கலை நேரம் பார்க்க போகிறோம். இது வந்து மிக மிக சக்தி வாய்ந்தது. அதாவது சிவரா சிவனுக்கு ஒரு சிவராத்திரி, அம்மனுக்கு ஒரு நவராத்திரி இருக்க மாதிரி மகாலட்சுமிக்கு இந்த புரட்டாசி பௌர்ணமி வா வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு ராத்திரி. இன்றைக்கி வந்து நம்ம வந்து கண் விழித்து செல்வ வளத்தை நல்லா அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம வந்து இந்த பௌர்ணமி சோடசக்கலை நேரத்தில் நம்ம மகாலட்சுமியை நல்லா நம்ம வேண்டிக்கிருவோம். இது எப்போ வருதுன்னா, அக்டோபர் ஏழாம் தேதி காலையில் வந்து எட்டு ஐம்பது டு பத்து ஐம்பது வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டு கண் விழித்து இந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து பணமழை பொழிய வைப்பாள். நல் நல்லா உங்களுக்கு ஒரு செல்வம் அதிகமாக சேரும். அந்த நேரத்தை நீங்கள் நைட்டு வந்து யூஸ் பண்ணி நல்லா கண் விழித்து சிவராத்திரி மாதிரி மகாலட்சுமி வணங்கினாலும் உங்களுக்கு நல்லது. இல்லை காலையில் வந்து அந்த சோடசக்கலை நேரத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஒரே ஒரு குறிக்கோளை நீ வேண்டுனாலும் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.